எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கு அற்புதமான அதே சமயத்தில் எளிமையான ஒரு வழிபாடை பார்க்கலாம். 10 பஞ்சமி திதிகள். பஞ்சமி திதி வரும் இல்லையா, வளர்பிறையில் ஒரு பஞ்சமி வரும், தேய்பிறையில் ஒரு பஞ்சமி திதி வரும். அந்த திதிகளில் 10 நீங்கள் கணக்கு வச்சுட்டு சங்கல்பம் பண்ணிட்டு அம்பாளுக்கு கோவிலில் இருக்கிற தாயாராக இருந்தாலும் சரி அம்பாளாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து பூ பழம் வெத்தலை பாக்கோட போய் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சகர்கிட்ட கொடுத்து இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து பஞ்சமி திதியில் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக செல்வ செழிப்பு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை, அளவில்லாத ஐஸ்வர்யம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து 10 அப்படின்னு நீங்கள் சங்கல்பம் பண்ணிட்டு அது எத்தனை வேணாலும் இருக்கலாம். வளர்பிறை 5, தேய்பிறை 5, இல்லை இது ஜாஸ்தி அது கூட, உங்களுடைய கன்வீனியன்ஸை பொறுத்து நீங்கள் ஆலயத்துக்கு போய் தான் இந்த வழிபாட்டை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்னாலே போதும், நல்லது நடக்கும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். லோகா சமசா சுகினோ பவந்து.